உடலுக்கு குளிர்ச்சியை அளிக்கும் கம்பு. கம்பு என்பது ஒரு உயரிய சத்தான உணவு. இதில் இரும்பு சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் நார்ச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. கம்பு சாப்பிடுவதால் பல நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக இரும்பு சத்து பற்றாக்குறையால் ஏற்படும் இரத்த சோகை மற்றும் இதய நோய்களை தடுக்க உதவுகிறது. கம்பு உணவில் சேர்ப்பதால் செரிமான பிரச்சனைகள், மலச்சிக்கல் மற்றும் பித்தப்பையில் கற்கள் வராமல் தடுக்கலாம். கம்பு இரும்பு சத்தை அதிகம் கொண்டுள்ளது. இது இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரித்து இரத்த சோகையை தடுக்க உதவுகிறது. கம்புவில் உள்ள மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் இதய தசைகளை வலுப்படுத்தி இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் பிப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
கம்புவில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்துகிறது மற்றும் மலச்சிக்கலை தடுக்கிறது. கம்பு தொடர்ந்து சாப்பிடுவது பெண்களுக்கு பித்தப்பையில் கற்கள் வராமல் தடுக்க உதவுகிறது. கம்பில் உள்ள லிக்னின் புற்றுநோயை தடுக்கும் பண்புகளை கொண்டுள்ளது. கம்பில் உள்ள நார்ச்சத்து வயிறு நிரம்பிய உணர்வை அளித்து அதிகப்படியான உணவை எடுத்துக்கொள்வதை தடுக்கிறது. இதனால் எடையை குறைக்க உதவுகிறது. கம்பு தோசை, இட்லி, புட்டு போன்ற உணவுகளில் சேர்க்கலாம். கம்பு மாவை பயன்படுத்தி பலவிதமான உணவுகளை தயாரிக்கலாம். கம்பு குடிநீர் உடலுக்கு குளிர்ச்சி அளித்து சோர்வை போக்க உதவுகிறது.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.